சாதி மதம் இன வேறுபாடு இல்லாத, கள்ளு சாராயம் போதை வஸ்துகள் சிகரெட் இல்லாத, களவு கொள்ளை முறையற்ற காமம் இல்லாத, உணவு உடைகளில் எளிமையை கொண்ட ஒரு மதம் தான் மெய்வழி மதம். மதம் துறந்து சாதி துறந்து மனிதர்கள் மனிதர்களாகவே சங்கமிக்கணும், இதுதான் இதோட முதன்மை கோப்பாடா பார்க்கப்படுது. இந்து முஸ்லிம் கிறிஸ்டின்னு எல்லா மத மக்களும் சங்கமிக்கும் மதமா இந்த மதம் பார்க்கப்படுது. இந்த மதத்தை பின்பற்றும் மக்கள் தங்களோட பெயருக்கு முன்னாடி சாலை இல்லைன்னா meivazhi salai அப்படிங்கிற அடமொழியை வச்சுக்கிறாங்க. ஆண்கள் தலைப்பாகை அணியறதையும் பெண்கள் முக்காடு போடுறதையும் வழக்கமான ஒண்ணா இங்க இருக்கு. இந்த மத ஆண்கள் அனந்தர்கள் அப்படின்னும் பெண்கள் அனந்தாதிகள் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. காலணி அணியாத அசைவம் சாப்பிடாத மதமா இந்த மெய்வழி மதமானது பார்க்கப்படுது. இப்ப வரைக்கும் இங்க உள்ள மனிதர்கள் மிகவும் எளிமையாவே வாழ்ந்து வராங்க. உடைகள்ல மட்டுமே ஆண் பெண் வேறுபாடுகள் இருக்கே தவிர சாதி மத பாகுபாட்டை கடந்து 90 ஆண்டுகளையும் கடந்து இந்த மதத்தோட பழக்க வழக்கங்களும் வினோதமாகவே பார்க்கப்படுது. அதுலயும் முக்கியமா இங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா யாரும் ஒப்பாரி வச்சு அழக்கூடாது. கணவன் இறந்தா கூட இங்க உள்ள பெண்கள் தீர்க்க சுமங்கலியாவே வாழ்ந்து வராங்க. இந்த மெய்வழி மதத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னு எல்லாவித மத மக்களும் சங்கமிக்கும் ஒரு மதமா இந்த மதமானது பார்க்கப்படுது. தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான்னு எந்த ஒரு பண்டிகையும் கொண்டாடுறது கிடையாது. முக்கியமா பொங்கல் பண்டிகையை மட்டுமே ரொம்பவே சிறப்பா கொண்டாடி வராங்க. சாலை எப்படின்னா மரணத்தை வென்றவர்னு பொருள்படுது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊரல்மலை அடிவாரத்துல உள்ள meivazhi salai அப்படிங்கிற கிராமம் தான் இந்த மதத்தோட தலைமையகமாக இருக்கு. இங்க 1000க்கும் அதிகமான வீடுகள் இருக்கு. குறிப்பா இயற்கையோடு எளிமையா வாழணும் அப்படின்னு இந்த மதம் வலியுறுத்துவதனால்தான் இங்குள்ள வீடுகள் அனைத்துமே தென்னங்கீற்றுகளால் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. மின்சாரம் தவிர்க்கப்பட்டு அரிக்கேன் சூரிய விளக்குகள் மட்டுமே இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப சமீப காலமா தான் சோலார் சிஸ்டம் மூலமா அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே மின்சாரம் பயன்படுத்தப்பட்டு வருது. மது, சிகரெட், சினிமா, டிவிகளுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மதத்தை சேர்ந்தவங்க சாலை ஆண்டவரை தெய்வமா வணங்குறாங்க. இருந்தாலும் உருவ வழிபாடு இங்கு கிடையாது. இந்த சாலை ஆண்டவரோட ஜீவ சமாதியில தான் பொன்னரங்க தேவாலயம் எழுப்பப்பட்டிருக்கு. யார் இந்த சாலை ஆண்டவர்னு பாத்தீங்கன்னா, மதுரம் மார்க்கப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் சாலை ஆண்டவர் அப்படிங்கிற காதர் பாட்ஷா. இந்த மதம் தோன்ற இவர் தான் முக்கியமான காரணம். 131 ஆண்டுகள் இவர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. 1940ல காதர் பாட்ஷாவால தோற்றுவிக்கப்பட்ட மதம் தான் மரலில் கைத்தீண்டா மெய்வெளி சாலை ஆண்டவர் சாலை. இவரு தன்னோட குருநாதர் தணிகைமணி பிரான் அப்படிங்கிற ஞானி கிட்ட இருந்து தீட்சைகளும் உபதேசங்களும் பெற்று திருப்பரங்குன்றம் மலைக்குகையில் 12 ஆண்டுகள் அன்ன ஆகாரம் இல்லாம கடும் தவம் புரிந்து இதன் பலனா காத்தல், மீட்டல், அருளல், அழித்தல்னு அதிக சக்திகளையும் பெற்று தெய்வமா திகழ்ந்தாரு அப்படின்னும், அதன் பிறகு 69 சாதிகளையும் பல மதங்களையும் சேர்ந்த மக்களை சேர்த்து புதிய மதத்துக்காக புது மெய்வழி கிராமம் ஒண்ணு அமைச்சு இந்த மதத்தை உருவாக்கியிருக்காரு.
இறைவன் மனித தேகத்தில் தான் குடியிருக்கிறான். இதனால மெய்யான வழியை காட்டி இறைவனை அடைய செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த மதத்தோட முக்கியமான கொள்கையா பார்க்கப்படுது. மனிதன் இறந்தாலும் மனித ஆன்மாவுக்கு மரணமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த மதத்தோட அடிப்படை தத்துவம். இந்த மதத்தை சேர்ந்தவங்க இறக்கும்போது இந்த மனித உடல்கள் விரைக்காமல் உயிருள்ள உடலை போல வெதுவெதுப்பாக சூட்டுடன் இருக்கு அப்படின்னும், சிரிச்ச முகத்துடன் பிரகாசத்துடன் இருக்கு அப்படின்னும், இந்த உடலை 2-3 நாட்கள் வைத்தால் கூட துர்நாற்றம் வராது அப்படின்னும் மக்களால் நம்பப்பட்டு வருது. அது மட்டும் இல்ல, ஒருத்தங்க இறக்குறதுக்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே தான் இறக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சிடணும்னு நம்பப்படுது. இந்த மதத்தை சேர்ந்தவங்க இறப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மாறாக திருமணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இறைவனடி சேரப்போகும் இந்த உடலை மங்களகரமானது அப்படின்னு நினைக்கிறது இந்த மதத்தோட கொள்கை. இந்த மதத்தை சேர்ந்தவங்க பெரிய பெரிய அதிகாரிகளா இருந்தா கூட இங்க வந்துட்டாங்க அப்படின்னா சக மனிதர்களா, சக ஆணும் பெண்ணாகவே பார்க்கப்படுறாங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாம இவங்க வாழ்ந்து வந்த எளிமையான வாழ்க்கை இப்போ குறிப்பிட்டு விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு தான் இந்த குடிசையில இப்போ மக்கள் வாழ்ந்து வராங்க அப்படின்னும், பெரும்பாலான எல்லா குடிசையோட உரிமையாளர்களும் வெளியில காங்கிரீட் வீடு கட்டி சகல வசதிகளுடன் வாழ்ந்து வராங்க அப்படின்னும், இங்க நடக்கிற திருவிழாவிற்கு மட்டுமே ஊர்ல இருந்து வந்து சில மணி நேரம் இருந்து விட்டு செல்றாங்க அப்படின்னும், மற்றவர்கள் இந்த மதத்தில் சேரதான் இதை மிகைப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருக்கு. 3 தலைமுறைகளுக்கு முன்னிருந்த கட்டுப்பாடுகளை இப்போலாம் யாருமே ஃபாலோ பண்றதில்ல அப்படின்னும், இப்போ எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லாம் இங்க பயன்படுத்தப்படுது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருக்கு. மெய்வழி மதத்தை பத்தின இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.